அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக சித்தப்பா சொன்ன மாதிரி அத்தை பொண்ணு அம்சவள்ளி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் யார் இருக்காங்கன்னு தெரியலையே, முதல்ல உள்ள நுழைவோம், அப்போ தான் தெரியும். அடடே வாங்க மாப்பிள்ள. அட மாப்பிள்ள வாங்க. ஆஹா, அத்தையும் மாமாவும் எவ்வளோ அழகாக நம்மளை வரவேற்கிறாங்க. ஆ? வாத்தி தான் நம்ம மேலே ஈகோவில் இருக்கான். ஆனால் வாத்தியோட உடன்பிறப்பு நம்ம மேலே எவ்வளோ மரியாதையாக இருக்குது, பாசமாக இருக்குது. ஆ மாப்பிள்ள உட்காருங்க மாப்பிள்ள. ஆஹா, இதோ உட்கார்றேன் மாமா. நீ போய் மாப்பிள்ளைக்கு காப்பி ரெடி பண்ணு. அப்புறம் மாப்பிள்ள வேலை நிலவரம்லாம் எப்படி இருக்கு மாப்பிள்ள? கூடிய சீக்கிரமே கிடைச்சிரும் மாமா.
A few moments later.
ஆஹா, காப்பியும் வந்துருச்சு. என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்டியா. மாப்பிள்ளைய இப்போவே நல்லா கவனிக்கிறாங்க. மாப்பிள்ளை கோழி அடிக்கிறேன், இருந்து சாப்பிட்டுட்டு போங்க மாப்பிள்ளை. ஆஹா, என்ன மாப்பிள்ளைக்கு ஸ்பெஷல் கவனிப்பா? அட நீங்கள் வேற, வராத புள்ள வந்திருக்கு, அதுக்கு ஏதாவது வாய்க்கு ருசியாக சமைச்சு போட வேண்டாமா? சும்மாவா உங்கள் அண்ணன் சொன்ன ஒத்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து மாப்பிள்ளை படிப்பு முடிகிற வரைக்கும் நம்ம வீட்டு பக்கமே வந்து அம்சவள்ளியை பார்க்கலையே. புள்ளன்னா இப்படி தான் இருக்கணும். ஆஹா, சந்தேகமே இல்லை, அம்சா எனக்குத்தான். அப்புறம் மாப்பிள்ளை வந்த விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். மாமா நான் இப்போ வந்திருக்கிறது, ஆஹா அதுக்கு மேலே வார்த்தை வரமாட்டேங்குதே. மாப்பிள்ள எனக்கு தெரியும் மாப்பிள்ள. என்னது தெரியுமா? ஆஹா, வாத்தி எதை இங்கே வந்து வத்தி வச்சிட்டாரோ? சச்ச, வத்தி வச்சிருந்தா கவனிப்பே வேற மாதிரி இல்லை இருக்கும். மாப்பிள்ள அம்சவள்ளி உங்களுக்கு தான், அவளும் உங்களை தான் நினச்சிட்டே இருக்கா. ஆஹா, இது போதும் மாமா, இது போதும். வர தையிலேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம் மாப்பிள்ள. ஆஹா, என்னமோ நினச்சி வந்தேன், சித்தப்பா சொன்னது ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் ஒன்று மாப்பிள்ள. ஆஹா, என்னது ஆனா ஒன்றுன்னு சொல்லி நிறுத்திட்டு நம்மளை பார்க்குறாரு. நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன் திடீர்னு பிரேக் போட்டாரு? என்ன மாமா, கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை நான் இங்கேயே இருக்கணுமா? அது உங்கள் விருப்பம் மாப்பிள்ள. வேற என்ன மாமா? உங்கள் அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும், அப்போ தான் கல்யாணம் நடக்கும். ஆஹா, எவ்வளோ ஸ்லோவாக போடுறாரியா குண்டை. அழகாக நம்மளை தூக்கி கடைசியில் அக்கக்கா பிரிச்சிட்டார் ஐயா. ஏமாம்மா, அப்பாவோட சம்மதம் தான் வேணுமா? ஆமாம் மாப்பிள்ள. இந்த சொந்தம் பந்தம் சித்தப்பா இவங்க சம்மந்தமெல்லாம் போதாதா? பெத்த அப்பாவை மதிக்கணும் மாப்பிள்ள. ஆஹா, என்ன மாமா, கொஞ்சம் முன்னால் தான் புள்ளன்னா இப்படி தான் இருக்கணும்னு பாராட்டினீங்க. அப்படி நடந்துக்கிட்டீங்க, பாராட்டினேன். அதே மாதிரி மறுபடியும் நடங்க, பொண்ணை தர்றேன். சும்மா சொல்லக்கூடாது, வாத்திக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு. ஏமாமா, அப்பா இங்கே வந்தாரா? நீங்கள் அம்சவல்லியை பற்றி பேசினதுமே இங்கே தான் வந்தார் மாப்பிள்ள. ஆஹா, வாத்தி கட்சி ஆஃபீஸுக்கு போகும்னு நினச்சா இங்கே வந்து கலகம் பண்ணியிருக்கே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.